அடேங்கப்பா, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவத்தை இப்போது லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. கோபிநாத் கிட்ட லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படம் பற்றி சில விஷயங்கள் பேசினார். அதுலேயும் முக்கியமாக கூலி படத்தோட அடுத்த பாகம், அதாவது கூலி பார்ட் 2 ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம கோபிநாத் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். கூலி படத்தோட அடுத்த பார்ட்லாம் இல்லை, இது வந்து ஸ்டாண்டலோன் ஃபிலிம் தான் அப்படின்னு நம்ம லோகேஷ் வந்து சொல்லியிருந்தார்.
Thing எதுக்கு பண்ணதே திருப்பி பண்ணணும், let be one universe, அதில் என்ன நடக்குது மட்டும் இருந்துட்டு போட்டோம், எல்லாத்தையுமே அப்படியே இழுத்துட்டு இருக்க வேணாங்கிறதுனால it's a stand alone film. It will start and it end here itself.
இந்த ஒரு பார்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக தான் வந்திருக்கு. ஸ்டார்ட் டு எண்டு வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு லோகேஷ் வந்து சொல்லியிருந்தார். அப்போது பார்ட் 2க்கான லீடு கொடுக்கலையா அப்படின்னு கோபிநாத் கேட்கும்போது, பார்ட் 2 எடுக்கன்னா எடுக்கலாம், அதுக்கான விஷயங்களும் இருக்குது, தலைவர் கூட அதை பற்றி பேசியிருந்தார், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம் பார்ட் 2 எடுக்கலாமான்னு.
இது
இதில் முடியுது. அதாவது இரண்டாம் பாகம் அப்படிலாம் அதில் ஒன்றும்.
வேணா பண்ணலாம், பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது இப்படி அழகாக ஒன் ஃபிலிமாகவே வச்சிருக்கேன்.
ஆனால் இப்போ நீங்கள் பேசும்போது கேஷுவலானு சொன்னது பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ப்ராபப்ளி Rajini சாரோட இன்னொரு படத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா?
Why not sir? நான்
பட் தலைவர் சொன்னார்னா நான் ஓடி போய் பண்ணி தானே ஆகணும். எனக்கு ரொம்ப ஆசை தான் தலைவர் கூட மறுபடியும் ஒர்க் பண்ணுறதுக்கு. தலைவருமே கூலி படத்தை பார்த்து முடித்த பிறகு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. அந்த நேரம் காலம் எல்லாம் கூடி வந்தால் கண்டிப்பாக இன்னொரு படம் வந்து தலைவர் கூட பண்ணலாம் அப்படின்னு லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. அது கூலி பார்ட் 2வாக இருக்குமா அல்லது வேறு ஏதாவது படமாக இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Rajini சார் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அவருக்கு எனக்கு பயங்கர ஆசை இருக்குது அவரோட பண்ணணும்னு. அவரும் படம் பார்த்ததுக்கப்புறம் லைக் இன்னொரு படம் பண்ணணும் நம்ம ரெண்டு பேரும் பேசிப்போம். ஸோ.